Hi friends, welcome to all. நம்ம இந்த பதிவில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான், ஒரு குட் நியூஸ்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அப்டேட் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த அப்டேட் கொடுத்தவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, கிட்டத்தட்ட மொத்தம் 5 பேர் எனக்கு இந்த அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 5 பேருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்துங்க இன்றைக்கி வந்து மார்னிங் இப்போ வீடியோ போடுறேன் 6 o'clock இன்றைக்கி காலையில். ஆனால் இன்றைக்கி ஃபாஸ்டிங் ஆரம்பிச்சிருச்சு, நோன்பு. ஸோ அதனால் வந்து இப்போ நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வீடியோ போட முடிஞ்சுது எனக்கு. ஸோ நேற்று நைட்டு தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஆனால் இந்த தகவல் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னால் வந்து ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருந்தாங்க. என்ன ப்ரெஸ் மீட் அப்படின்னா, இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பெரிய கருப்பன் சார் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பொங்கல் தொகுப்பு இந்த மாதிரியான ஒரு வேலைகள்லாம் வந்து பணி நேரம் வந்து பணி தாமதமாகுது, அதாவது அதிகாரிகள்லாம் வந்து ஸ்டாஃபெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒர்க்கெலாம் ஈடுபட்டு இருக்கும்போது அந்த பணி நியமனம் வந்து லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து ஸ்பீச் பண்ணியிருந்தார். அதாவது ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார் பாலிமர் செய்தியில். ஸோ அந்த அப்டேட் உங்களுக்காக கொடுத்துருந்தேன். அதுலேயும் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் வந்து சில தினங்களில் வந்து இந்த ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஸோ அதே மாதிரி பாருங்கள், ஒரு சூப்பரான அப்டேட்டு. அதே மாதிரி அப்டேட்டு திரும்பியும் வந்து கிடச்சிருக்கு. என்னென்னா, திரும்ப ஒரு ப்ரெஸ் மீட்டில், அதாவது அவரோட தொகுதியில் சிவகங்கை மாவட்டத்தில் வந்து ஒரு சொல்லப்போனால் 2 நாளுக்கு முன்னால் கொடுத்த ப்ரெஸ் மீட் தான் இது. ஆனால் வீடியோ வந்து எனக்கு நேரத்தை கிடச்சிது. ஸோ அதுக்காக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஓரிரு வாரங்களில் வந்து பணி நியமனம் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ வந்து போன தடவை வந்து ஒரு ப்ரெஸ் மீட் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது விரைவில் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓரிரு வாரங்கள்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து நம்ம ஏற்கனவே வந்து அப்டேட் நிறையா பார்த்துருந்தோம் உங்களுக்கு. ஸோ மார்ச் மாதம் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்குன்னு மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பிப்ரவரிங்கிறது ஒரு தேர்ட் டே, அதாவது பிப்ரவரி எண்டில் வந்து வர்றது மாதிரி இவங்க சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அதுக்கு நான் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பிப்ரவரி மாதம் வராதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா முடிஞ்சு போச்சு பிப்ரவரி, இன்றைக்கி வந்து மார்ச் வந்து 2 ஆயிடுச்சு உங்களுக்கு. ஸோ மார்ச்சில் தான் உங்களுக்கு வர மாதிரி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், பெரிய கருப்பன் சார் வந்து திரும்பியும் ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஓரிரு வாரங்கள்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஓரிரு வாரங்கள்னால் ஒரு வாரமாக இருக்கலாம், 2 வாரமாக இருக்கலாம், அல்லது 3 வாரமாக இருக்கலாம், மேக்ஸிமம் 4 அந்த மாதிரி கூட போக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சம்திங் பாருங்கள், ஓரிரு வாரங்கள்னாலே நம்ம வந்து மேக்ஸிமம் எப்படியும் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு வாரமாக 2 வாரமாக அந்த மாதிரி ஆகலாம். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இந்த மந்த்து எண்டில் கூட வர்றதுக்கு ரொம்ப சான்ஸுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதத்துலேயே உங்களுக்கு வர்றது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து இந்த அப்டேட் வந்து உங்களுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். நேற்று வந்து நைட்டு தான் வந்து வீடியோ கிடச்சிது. ஸோ வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னா, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க வந்து பொங்கல் தொகுப்பு வந்து வேலையாக இருந்ததாகவும், அப்புறம் வந்து புதிதாக வந்து இந்த அரசு சார்ந்த மருந்துங்க வந்து அந்தந்த இடத்துல வந்து செயல்பட்டு வருது. அதனால கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அதில் ஒரு 10 நாள் 20 நாள் இந்த மாதிரி காலதாமதம் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஓரிரு வாரங்களில் வந்து இந்த ரிசல்ட் வந்து ப்ராசஸ் பண்ணி வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இந்த அப்டேட் வந்து வீடியோ லிங்க் வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி தான் உங்கள் வீடியோ வச்சுருக்கேன். அந்த வீடியோ வந்து நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ வந்து உங்களுக்கு வீடியோ வந்து போடுறேன், அதை நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு வாங்க, என்னென்னு பார்த்துக்கலாம்.
பணியாளர்கள் நியமனம் நடைபெறும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அரசு மருத்துவமனையில் புதிய கட்டிடத்திற்கான பணிகளை அமைச்சர் KR Periyakaruppan அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதல்வர் மருந்தகம், பொங்கல் தொகுப்பு போன்ற பல்வேறு பணிகளை கூட்டுறவுத்துறை ஊழியர்கள் மேற்கொண்டதால் நியாய விலை கடை ஊழியர்கள் நியமனத்தில் தாமதம் ஏற்பட்டதாக குறிப்பிட்டார். ஓரிரு வாரங்களில் நியாய விலை கடை பணியாளர்கள் நியமனம் நடைபெறும் எனவும் அவர் கூறினார். முதல்வர் மருந்தகத்தில் மலிவு விலையில் மருந்துகள் விற்கப்படுவதால் மக்கள் பயனடைவார்கள் என்று கூறிய அவர், பண்ணையார் பாணியை விஜய் பின்பற்றலாம், அது திமுகவினரிடம் இல்லை என்று தெரிவித்தார்.
எல்லாம் ஒரு ஓரிரு நாள்ல எல்லாம் சரியா வந்துடும். அதுவும் இப்பொழுது இருக்கிற காலி பணியிடங்களை விட கூடுதலாகவே 300 மருத்துவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நடந்துட்டே இருக்கு. தேர்வு நடந்துச்சு. தேர்வுகள் பற்றி அந்த முடிவுகளுக்கான பணிகள் தான் இப்போ நடந்துட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. இடையில வந்து பொங்கல் தொகுப்புகள் கொடுக்க வேண்டியது இந்த துறையினுடைய பணியாக இருந்தது. அது ஒரு 10 நாள் அந்த பணிகள்ல இருந்தாங்க அலுவலர்கள். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் ஏழை எளியவர்கள், நடுத்தரவர்கள் என்று எல்லா தரப்பு மக்களும் பயன்படுகின்ற வகையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தீட்டியிருக்கின்ற ஒரு உன்னதமான திட்டம் முதல்வர் மருந்தகம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பதிவு பார்த்தீங்களா? அதாவது அமைச்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே சொன்னது தான். அதாவது போன வீடியோவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது விரைவில் தான் வரும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இந்த வீடியோ பதிவில் பாருங்கள், ஓரிரு வாரங்கள்னு சொல்கிறாரு. ஸோ மேக்ஸிமம் வந்து அப்டேட் வந்து எப்படி கிடைக்க பாருங்கள். உங்களுக்கு டிஆர்பி தகவல் தான் உங்களுக்கு நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நிறைய வீடியோ தகவல் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் அதில் டிஆர்பி தகவல் வந்து ரெக்கார்ட்லாம் நிறையா மாவட்டங்களில் கேட்டிருப்போம். ஒவ்வொரு மாவட்டம் தனித்தனியாக சொல்லுவாங்க. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் சொல்கிற இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டாம்னு சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ தான் சொல்கிறேன். ஆனால் பாருங்கள், இந்த டிஆர்பியில் வந்து ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட அப்டேட்டு, அப்புறம் வந்து டிவி சேனலில் அந்த மாதிரி மினிஸ்டர் சொல்கிற தகவல், அப்புறம் இந்த வழியாக ஏதாவது அப்டேட் கிடச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய சேனல் வந்து கமெண்ட்லாம் வந்து பிளாக் பண்ணிவிட்டு வீடியோ போடுறாங்க ப்ரோ. நிறையா சேனலில் வந்து என்ன சொல்கிறது, பொய் பொய்யா வீடியோ போடுறாங்க, வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி வீடியோ போடுறாங்க அப்படி மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான ஒரு நீங்கள் ஒரு வீடியோ பதிவெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து ஏமாந்து அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஜியோ வந்து பாஸ் பண்ணிட்டாங்க, இந்த அப்புறம் வந்து ஜியோ வேலிட்டி முடிஞ்சிடும், அப்புறம் வந்து ரிசல்ட் வந்து தள்ளி போகும், இந்த மாதிரி வதந்திகள்லாம் நிறையா பரவிட்டுருக்கு. ஸோ அந்த வதந்தியெல்லாம் நம்ப வேண்டாம்னு வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. இதுக்கு எல்லாமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் வந்து இந்த வீடியோ உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். அதாவது நிறைய தடவை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதாவது பெரிய கருப்பன் சார் ஏதாவது ப்ரெஸ் மீட் வச்சா இந்த மாதிரி தகவல் ஷேர் பண்ணால் கிடச்சிதுன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் கிடச்சிருக்கு, அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ நல்லா கேளுங்க. இந்த துறையோட திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் வேறு எந்த சேனல்லையுமே அல்லது எந்த அப்டேட்டும் கேட்டு வந்து நீங்கள் நம்ப வேண்டாம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த துறையோட வந்து அமைச்சரே வந்து சொல்லிட்டாரு, இந்த அப்டேட் வந்து நேரடியான முறையில் வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டாரு. ஓரிரு வாரங்களில் வந்து அந்த ப்ராசஸ்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் விட்டுருன்னு சொல்லிட்டாரு. இதை விட ஒரு அப்டேட் வந்து எங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் கிடையாது. கிடைச்சாலும் பயனற்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இவர் சொன்னதை விட நீங்கள் ஒரு அப்டேட் தேடி அலையணும், ஒரு அப்டேட் கிடைக்கணுங்கிறது வந்து சாத்தியம் இல்லாதது. அதை நம்ப வேண்டாம், அது நீங்கள் இனிமேல் அலைய வேண்டாம். ஸோ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து இந்த 1 மந்த்து தான் வெயிட் பண்ண போகிறீங்க. ஏன்னா ஓரிரு வாரங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் கூட வரலாம், அல்லது அடுத்த வாரம் வரலாம், அதுக்கு அடுத்த வாரம் வரலாம். மேக்ஸிமம் வந்து மார்ச் எண்டு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த அப்டேட் வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டு, ஒரு குட் நியூஸ்னு சொல்லலாம். ஏன்னா விரைவில் வந்து அவர் சொல்லிட்டார். அப்புறம் வந்து அதுக்கு அப்டேட் வந்து ஓரிரு வாரங்கள்னு சொல்லிட்டாரு. மேக்ஸிமம் வந்து சீக்கிரம் வந்துருந்தா நான் நம்புகிறேன், நீங்கள் நம்புங்க. அப்புறம் திரும்பவும் இந்த அப்டேட் கொடுத்த அந்த சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு thank பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து வேறு ஏதாவது அப்டேட் கிடச்சா அதை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டிஆர்பி தகவலாம் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் வேஸ்ட்டு, வேண்டாம், நம்ப வேண்டாம். ஏன்னா இதை விட ஒரு அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைக்க சிறந்ததாக இருக்காது நான் நம்புகிறேன். மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வீண் வதந்திகள்லாம் வந்து நம்ப வேண்டாம். அப்புறம் வந்து வேறு வேறு சேனல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வேஸ்ட்டாக வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த போன தடவை சொல்லிடுறாங்க, என்னென்ன கண்டென்ட்டோ அந்த கண்டென்ட்டை மட்டும் சொல்லுங்கள், தேவையில்லாமல் பேசுகிறீங்க அப்படி மாதிரிலாம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் தேவையில்லாமலாம் பேச வரல, உங்களுக்காக ஒரு பதிவு தான் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களை வந்து உங்களுக்கு உங்கள் நண்பனாக இருந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா மற்ற சேனலில் வந்து வாட்ச் பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேனே தவிர உங்களை மற்ற சேனலில் நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டாம் அல்லது பார்க்க வேண்டாம்னு சொல்லலை. வேஸ்ட்டான முறையில் வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா பொய்யான தகவல் வந்து ஷேர் பண்ணுறாங்க, வியூஸ்க்காக வீடியோக்காக ஷேர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நியூஸ் வந்தால் மட்டும்தான் அப்டேட் கிடச்சா மட்டும் ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து வீண் வந்து நம்ப வேண்டாம், திரும்ப திரும்ப சொல்கிறேன். ரிசல்ட் வந்து சீக்கிரம் வந்துடும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த அப்டேட் வந்து சூப்பரான அப்டேட் வந்து இப்போதைக்கு வந்து இந்த அப்டேட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது இந்த மாதிரி அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்கிறாங்க, அப்புறம் உங்கள் வீடியோக்கு வெயிட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சப்ஸ்கிரைபர்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அது மட்டும் இல்லாமல் அவங்க தான் எனக்கு இந்த வீடியோ இந்த லிங்க்லாம் நான் அனுப்பிச்சாங்க. ஸோ அவங்களுக்கு திரும்ப திரும்ப thank பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நானும் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நல்ல அப்டேட் சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைகள் குறைகள் இருக்கலாம், அது கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அடுத்த பதிவு சந்திக்கிறேன். Thank you.